உச்ச நீதிமன்றத்தில் அதிரடியான ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. இந்த தீர்ப்போடைய பின்னணி என்ன? B.R. கவாய் அவர்களுடைய அமர்வு தான் இதை விசாரணை செய்திருக்கிறாங்க. B.R. கவாய் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? இதனால மோடிக்கு மாபெரும் இடியா அப்படிங்கிறத முழு விவரமா இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்ன. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். நாடாளுமன்றத்துல ஏப்ரல் மாதம் வக்ஃப் வாரியம் சட்ட திருத்தத்தை செய்து புதுசு புதுசா ரூல்ஸ் கொடுத்தாங்க. அந்த ரூல்ஸ்ல கிட்டத்தட்ட வேறு மதங்களை உள்ள விட்டு வக்ஃப் வாரியத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம் சொத்துக்கள் எல்லாம் அபகரிக்க நினைத்ததா பாஜக அரசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் தொடர்ந்து எழுபதுக்கும் மேல மனுக்களை விட்டுருந்தாங்க. அந்த மனுக்களை அப்புறம் விசாரிச்சாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அவர்கள் தலைமையில கூட அந்த மனுக்களை விசாரிக்கப்பட்டதா சொல்லப்படுது. ஆனா அவரே வந்து பாஜகவுக்கு ஆதரவாக செயல்படுவாரு அப்படின்லாம் பலராலும் சொல்லப்படுது. அதற்கப்புறம் இந்தியாவுடைய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியா B.R. கவாய் அவர்கள் பொறுப்பேற்கிறாரு. பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் அந்த மனுவை விசாரணை செய்திருக்கிறாங்க. அதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க? முதல்ல மாற்று, அதாவது இந்த சட்ட திருத்தத்துல என்னென்னமோ பல பல ரூல்ஸ் போட்டிருந்தாங்க. வேற இந்துக்கள், கிறிஸ்டின்ஸ் அவங்களும் இதுக்குள்ள வரலாம், அவங்களும் தலைவரா இருக்கலாம், மாவட்ட ஆட்சியர்கள் வந்து அந்த வக்ஃப் வாரிய சொத்துக்களை இது பொது சொத்தா இல்ல அரசு சொத்தான்னு கண்காணிக்கலாம் அப்படின்னு கண்காணிக்க மூலமா ஏற்கனவே பல கண்காணிப்பு ரீதியில தான் இது வந்து அரசு சொத்துன்னு சொல்லி பல கேஸை போட்டு இஸ்லாமியர்களுடைய உரிமையை பறிக்கும் விதமா பல இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை அபகரித்ததா பல தகவல்கள்லாம் வந்துட்டு இருந்துச்சு. இப்ப உச்ச நீதிமன்றத்துல B.R. கவாய் அவர்களுடைய அமர்வு சொல்லக்கூடிய விஷயம் என்ன? மத சுதந்திரம் அப்படிங்கிறதுல நான் தலையிட விட மாட்டேன், யாரு வேணா எந்த மதத்தை வேணா கடைபிடிக்கலாம். அதாவது வக்ஃப் வாரிய சட்ட திருத்தத்துல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்க முஸ்லீமா சேர்ந்து ஒரு ஐந்து வருடங்கள் ஆகியிருக்கணும், இஸ்லாமியரா ஐந்து வருடங்கள் ஆனாதான் வக்ஃப் வாரியத்துக்கு நீங்க சொத்தை எழுதி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு தடை செய்துட்டு நாளைக்கே நான் ஒரு இஸ்லாமியனா சேர்றேன்னா என்கிட்ட இருக்கிற சொத்தெல்லாம் கல்விக்காகவோ வேற எந்த சமூக நல திட்டங்களுக்காகவோ நான் எழுதி கொடுக்கலாம். அது வெறும் மத சுதந்திரம். நான் இன்னைக்கு இந்த மதத்துல இருப்பேன், நாளைக்கு அந்த மதத்துல இருப்பேன், அது யாராலையும் கேள்வி கேட்க முடியாது. அதுதான் B.R. அம்பேத்கர் வழியில வந்த B.R. கவாய் அவர்களும் அது மத சுதந்திரம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ரெண்டாவது என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, மற்ற மதங்களை வந்து இதுல கிட்டத்தட்ட மற்ற மதங்களான மற்ற மதங்கள்ல இருக்கக்கூடிய எட்டுல இருந்து பன்னெண்டு பேரை உள்ள நுழைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா B.R. கவாய் அவர்கள் அவருக்கு மற்ற மதங்களுக்கும் இது வாய்ப்பு இருக்கு, ஆனா மூன்று நபர்களுக்கு மேல இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு தடைய போட்டிருக்கிறார். மூணாவது என்னன்னா, இதுதான் முக்கியமான விஷயம். அதாவது இது அரசு சொத்தா பொது சொத்தா அப்படிங்கிற கண்காணிக்கிறது, நிர்வாகம் பண்றதெல்லாம் மாவட்ட ஆட்சியர்கள் தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா மாவட்ட ஆட்சியர்கள் வந்து கண்காணிக்க கூடாது, அவங்களுக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு அதிகாரப்பூர்வமா அறிவிப்பு வந்திருக்கு. அதாவது இந்த வக்ஃப் வாரியத்துல வந்து ஸ்டேட் வக்ஃப் வாரியம் இருக்கு, சென்ட்ரல் வக்ஃப் வாரியம் இருக்கு. ஸ்டேட் வக்ஃப் வாரியத்துல மூணு பேர் தான் இருக்கணும், சென்ட்ரல் வக்ஃப் வாரியத்துல நாலு பேர் தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அறிவிப்பையும் வெளியிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வக்ஃப் வாரிய சொத்து எல்லாம் வந்து அதிகாரிகள் வந்து கண்காணிக்க கூடாது, அதுக்கு நீதிமன்றத்துக்கு தான் அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இருந்தா மட்டும்தான் அது அரசு சொத்தா பொது சொத்தா. ஃபர்ஸ்ட் வக்ஃப் வாரிய சொத்துக்கள்லாம் எதுக்கு கொடுக்குறாங்க? நலத்திட்டங்களுக்காக. என்கிட்ட அதிகமா இருக்குது, இந்த சொத்தின் மூலமாக கல்விக்கோ வேற எதுனா அன்னதானம் போடுறதுக்கு பல கட்டடங்கள்லாம் கட்டி விடுவாங்க. அதுக்கப்புறம் நலத்திட்டங்கள் செய்து மக்களுக்கு வந்து நல்லது செய்யறதுக்காக அந்த சொத்துக்கள்லாம் கொடுப்பாங்க கட்டடம் கட்டி. ஆனா ஒன்றிய பாஜக அரசாங்கம் இது வந்து அரசு சொத்து அப்படி பொது சொத்து இல்லை, இல்ல பொது சொத்து அரசு சொத்துன்னு எப்படி மாத்தி மாத்தி பேசி இஸ்லாமியர்களுடைய உரிமையை பறிக்கும் விதமா அவங்க சொத்தெல்லாம் பறித்து கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டியிருந்தாங்க. அந்த எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுனதுனாலதான் இது வந்து இடைக்கால தடை தான் போட்டிருக்காங்க. முழுசா ஆஹ் அப்படியே தடை அப்படின்னு சொல்லல, இருந்தாலுமே இது மோடி அவர்களுக்கு ஒரு இடியாதான் இருக்கும். ஏன்னா தொடர்ந்து நாம பார்த்துட்டு வரோம், இந்தியாவுல இது கடவுளின் பேரால் மட்டுமே நடத்தப்படக்கூடிய ஒரு கட்சியா இருக்குதுன்னா அது பிஜேபி மட்டும்தாங்க. ஏன்னா இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சி, கிறிஸ்துவர்களுக்கும் எதிரான கட்சி. ஏன் இதை எதிரான கட்சின்னு சொல்றோம்னா அதுக்கு பல ஆதாரங்கள் இருக்கு. இஸ்லாமியர்களை வந்து தொடர்ந்து வஞ்சித்து கொண்டிருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் உதாரணம் சொல்லணும்னா ஹிமந்த பிஸ்வா சர்மா, அவர் எங்க தேர்தலை பரப்புரைக்கு போனாலுமே இஸ்லாமியர்களுடைய வெறுப்பு பேச்சு தான் பேசுறாரு. இது மட்டுமா, அசாம்ல இருக்கக்கூடிய சட்டவிரோதமா இஸ்லாமியர்கள் வந்து குடியேறிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டெல்லாம் காலி பண்றது, அவங்க வீட்டெல்லாம் இடிக்கிறது, அந்த மாதிரியான சம்பவங்கள் ஏன் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் நடக்குது, மத்த மதத்துக்கு ஏன் நடக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதுக்கப்புறம் கிறிஸ்டின் கிறிஸ்துவர்களுக்கும் எதிரான கட்சின்னு சொன்னோம்னா கன்னியாஸ்திரிகள், கேரளாவை சேர்ந்த கன்னியாஸ்திரிகள் என்ன பாவம் செஞ்சாங்க? சத்தீஸ்கருக்கு வேலை வாங்கி தரதுக்காக தான் கொண்டுட்டு போனாங்க அந்த பெண்களை. பெண்களை கடத்துறாங்க, அப்படி கடத்துறாங்க, இப்படி கடத்துறாங்கன்னு சொல்லி பஜ்ரங் தள அமைப்பு ஒரு கேஸை போட்டு போலீஸ்ல புடிச்சு கொடுத்து அந்த பாவம் கன்னியாஸ்திரிகளை ஒரு வாரத்துக்கு மேல சிறையில இருந்தாங்களே, குடிக்க தண்ணி கொடுத்தாங்களே, உடுது உடை கொடுத்தாங்களே, செருப்பு கூட தரலன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்த அனுப்புனாங்க. அப்படியாக இது கிறிஸ்துவர்களும் அறிந்து கொண்டார்கள். இப்ப கேரளாவுக்கு வாக்கு வாக்கு வங்கி அரசியலுக்காக போவாங்க தேர்தல் பரப்புரைக்கு. அப்ப கிறிஸ்தவர்கள்லாம் வீட்டை விட்டே ஓடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கிறது. இது மட்டும் இல்லாம வேற என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா, பீகார்ல ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், நல்ல இன்டென்சிவா ரிவிஷன் பண்ணிட்டாங்க. அந்த ரிவிஷன்ல பீகார்ல மொத்தமா பதினெட்டு சதவீதம் இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீங்கள முக்காவாசி இஸ்லாமியர்கள் தானாம், அதுவும் பழங்குடியினருங்கிறாங்க. அப்ப இஸ்லாமியர்கள் வந்து பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, பாஜகவுக்கு எதிரானவர்கள் தெரிந்து கொண்டு ஏன் அவங்க ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க? நீங்க ஏதேனும் நல்லது செஞ்சிருக்கணும், இல்லைன்னா அவங்களுக்கு ஆதரவா பல நலத்திட்டங்களை கொடுத்திருந்தா அவங்க ஏன் அப்படி பண்றாங்க? உங்க மேல தப்ப வச்சுக்கிட்டு இஸ்லாமியர்கள் மேல எல்லா தப்பையும் திருப்பி போடுறது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிற ஒரு கேள்வியோட இப்ப இஸ்லாமியர்களுக்கான வக்ஃப் வாரிய சட்ட திருத்தத்திற்கு இடைக்கால தடை விதித்தது B.R. கவாய் அவர்கள் செய்த சம்பவத்துக்கு இஸ்லாமிய பெருமக்கள் அனைவருமே வரவேற்பு கொடுத்திருக்கிறாங்க. அந்த வரவேற்பு ஒட்டுமொத்தமாக B.R. கவாய் அவர்களுக்கு தான் போய் சேரும். இந்த மாதிரி பல தீர்ப்புகளை எடுத்து மக்களுக்கு எது எதெல்லாம் நல்லதோ எது எதெல்லாம் கெட்டதோ அப்படி பகுத்து ஆராய்ந்து மக்களுக்கு நல்லது செய்யறதுல B.R. கவாய் அவர்கள் முழு பங்களிப்பை கொடுக்கிறாருன்னு தான் சொல்லலாம். ஏன்னா அவரு இதுக்கு முன்னாடி பல விஷயங்கள்ல பாஜக அரசாங்கத்தை நேரடியாக திட்டி இருக்கிறார். அமலாக்கத்துறை அரசியல் அரசியல் ஆதாயத்திற்காக அமலாக்கத்துறையை செயல்படுத்துறதா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் பல தீர்ப்புகள்ல இவர் கொடுத்த தீர்ப்பு என்னன்னா, நாடாளுமன்றமோ அரசாங்கமோ சட்டமன்றமோ இது எதுவுமே பெருசு கிடையாது, இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் தான் பெருசு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். இப்போ B.R. கவாய் அவர்கள் எல்லாருக்குமான ஒரு தலைவர்னே வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு நல்ல தீர்ப்புகளை கொடுக்கிறார். இஸ்லாமியராகட்டும் கிறிஸ்துவர்களாகட்டும் இந்துக்களாகட்டும் மூன்று பேரையும் ஒரே இடத்தில் வைத்து பார்ப்பவர் தான் B.R. கவாய். அப்படியாக தான் அதை பார்த்திருக்கிறாங்க. ஆனா அந்த வக்ஃப் வாரிய சட்டத்துல திருத்த வக்ஃப் வாரிய திருத்த சட்டத்துல முக்கியமா என்ன விஷயம் சொல்லியிருந்தாங்க, மற்ற மதத்தினை சார்ந்தவர்களும் உள்ள வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் இந்துக்களுக்கு தனியா கோயில் இருக்கு, அவங்க தனியா சொத்து வச்சிருக்காங்க, இஸ்லாமியர்கள் கொண்டு போய் உள்ள விடுவாங்களா? கிறிஸ்துவர்களுக்கு தனியா சொத்து இருக்கு, அவங்க பல நல்ல திட்டங்கள் செய்யறாங்க, மற்ற மதங்களை விடுவாங்களா? அது ஏன் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் மற்ற மதங்களை கொண்டு வந்து விடலாம் அப்படின்னு பாஜக சொல்லுது? இதுக்கு பின்னாடி என்ன இருக்குதுன்னா, மற்ற மதங்கள் வரணும்னா பிஜேபியை சேர்ந்த சங்கிகள் எல்லாம் போவாங்க, போய் உள்ள நுழைந்து ஏற்கனவே இஸ்லாமியர்களுடைய வக்ஃப் வாரியத்தை சீர்குலைத்த மாதிரி அவங்க சொத்துக்களை சீர்குலைத்து அவங்க செய்யக்கூடிய நலத்திட்டங்களை எல்லாம் சீர்குலைத்து இந்தியா அப்படிங்கிற நாடை இந்து நாடா மாத்துறதுக்கு பல விஷயங்கள் செய்வாங்க. அதுக்குதான் இஸ்லாமியர்கள் வந்து ஒருபோதும் அனுமதிப்பதில்லை. ஏன்னா அந்த அளவுக்கு இஸ்லாமியர்கள் பாஜகவை எதிர்த்து கொண்டிருக்கிறாங்க. போற போக்க பார்த்தா இந்தியாவுல ஒரு எம்பி சீட்டு கூட வாங்க மாட்டாங்களா இருக்குது. இந்தியாவை விட்டு துடை தெரியப்படுவார்கள் ஆட்டுங்குது. ஏன்னா இவங்க வெறுப்பு அரசியலை மக்கள் மத்தியில செஞ்சிட்டு இருக்கிறாங்க. மதம் சார்ந்த அரசியல், அதுவும் முக்கியமா கடவுள் கடவுள் கடவுள்னு சொல்லிட்டு மக்களுடைய மூளையவே சீர்குலைக்கிறாங்க. மக்களுக்கு பகுத்தறிவு இருக்கு, யார் கடவுள், எது நம்பிக்கை, எது சுதந்திரம், அனைத்தும் மக்களுக்கு தெரியும். உங்களுடைய டிராமாஸ், நாடகம், விளையாட்டெல்லாம் மக்கள் மத்தியில செல்லாது அப்படின்னு சொல்லிக்கொண்டு இதுக்கு ஒரு தடுப்பு கேட் போட்ட மாதிரி, வக்ஃப் வாரிய சட்ட திருத்தத்துக்கு தடுப்பு கேட் போட்ட மாதிரி ஒரு விஷயத்தை உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கிறாங்க. இது பெரும்பாலும் வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயம். ஆனா இவங்க செஞ்சாங்க பாரு, மாவட்ட ஆட்சியர்களை உள்ள நுழைத்து இது கண்காணிக்கிற விதம், அதுலதான் ட்விஸ்ட். மாவட்ட ஆட்சியர்கள் வந்து பாஜகவுக்கு ஆதரவாளரா இருந்தாங்கன்னா இது வந்து அரசு சொத்து அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே பாபர் மசூதி இடிச்சாங்க, அங்க வந்து ராமர் இருந்தாருன்னு சொல்லிட்டு. இன்னும் பல மசூதிகள்ல லிங்கம் இருக்குதுன்னு சொல்லிட்டு இடிக்க போறாங்களா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் இதெல்லாம் கடவுளுக்கு சொந்தமானது, இந்துக்களுக்கு சொந்தமானதுன்னு சொல்லிட்டாருன்னா அப்படி சொல்றதுக்கான வாய்ப்புகள் ஏராளம் இருக்கிறது. அதனாலதான் அரசு அதிகாரிகள் இதுல வந்து தலையிட வேணாம். அந்த நிர்வாகத்துக்கு அதிகாரியா இஸ்லாமியர்கள் இருக்கலாம், ஆனா அதுவும் கட்டாயம் இல்லை அப்படின்னு B.R. கவாய் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அதனால இஸ்லாமியர்களுக்கான உரிமை, இஸ்லாமியர்களுக்கான சொத்து, அவங்களுக்கான சமூக சேவை, அதுதான் வக்ஃப் வாரியம். அந்த வக்ஃப் வாரியத்துல ஒரு சட்டம் திருத்தத்தை கொண்டு வந்து அந்த இதுலயும் ஏதேனும் விஷயத்தை செய்யலான்னு பார்த்தாங்க. அது B.R. கவாய் அவர்கள் முறியடித்து விட்டார். இது மோடிக்கு மாபெரும் இடிதான். இது மக்களால் மக்கள் எல்லாரும் சொல்றது இது பெரிய இடிதான். இப்பெல்லாம் மோடி அவர்கள் நினைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே அப்படியே கலைஞ்சிட்டே வருது. அடுத்த ஆட்சியும் மாறிடும். ஏன்னா ராகுல் சொல்றாரு, என்ன சொல்றாரு? ஓட்சோரி கத்திச்சோரி, ஓட்சோரியின் மூலமாகத்தான் மோடி அவர்கள் வெற்றி. இதெல்லாம் நடந்தா நல்லாதான் இருக்கும். அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக இந்திய பிரதமர் ராகுல், இதுதான் உறுதியான ஒரு சம்பவம் நடக்க இருக்கிறது. அதனால தொடர்ந்து நம்முடைய ko pa se சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு, உங்களுக்கு அரசியல் ஆர்வமா இருந்துச்சுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிருங்க. உங்க நண்பர்களையும் பார்த்து அரசியலை தொடர்ந்து நம்ம சேனல் வாயிலாக பழகிக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.